சார், எங்க பாஸ் உங்களை மீட் பண்ண விரும்புறாங்க, ப்ளீஸ் ஒரு முறை வந்து அவரை மீட் பண்ணுங்க. அவர்கள் இருவரையும் சந்தேகத்துடன் பார்த்த விக்ரமின் பார்வையில் அவர்களுக்கு பின்னால் இருந்த பிங்க் நிற ஸ்போர்ட்ஸ் கார் விழுந்தது. அந்த காரில் யாரோ இருப்பதை தெரிந்து கொண்ட விக்ரம், உங்க பாஸ் யாரு என்று கேட்டான். சார், எங்க மேடம் பேரு சௌந்தர்யா. இன்ஃபேக்ட் இந்த ஊர்ல அவங்க பேர் தெரியாதவங்களே இல்லை. இது வரைக்கும் எல்லாரும் எங்க மேடமை மீட் பண்றதுக்காக அவங்க தான் வந்திருக்காங்க. ஆனா முதல் முறையா எங்க மேடம் உங்களை மீட் பண்ண வந்திருக்காங்க என்று கருப்பு உடை அணிந்திருந்தவன் பெருமிதத்துடன் சொன்னான். சௌந்தர்யா என்ற பெயரை கேட்டதும் விக்ரமிற்கு ஏதோ ஞாபகம் வந்தது. அட, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சுரபி கூட மிஸ் சென்னைக்கு போட்டி போட்டவ இவ இல்ல என்று நினைத்த விக்ரம், உங்க மேடம் கூப்பிட்டா நான் வரணுமா? அதெல்லாம் வர முடியாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவன் வழியை மறைத்த இரண்டு பேரும், சார் எங்களை வயலண்டா பிஹேவ் பண்ண வைக்காதீங்க, ப்ளீஸ் எங்களோட வாங்க. இதற்கிடையில் சிறிது தூரத்தில் இருந்த காரில் இருந்து தேவதை போல இருந்த ஒரு அழகான பெண் இறங்கி நடந்து வந்தாள். விக்ரமின் முன்பு வந்து நின்றவள், ஹாய், I'm Soundarya, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டாள். <laughs> அட, நான் யாருன்னு தெரியாமையே என்னை தேடி வந்திருக்கியா என்று விக்ரம் கிண்டலாக கேட்டான். நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் விக்ரம், ஆனா நீங்க என்னோட மொத்த பிளானையும் பாழாக்கிட்டீங்க என்று சௌந்தர்யா சொன்னாள். அவளை குழப்பத்துடன் பார்த்த விக்ரம், என்னது, நான் உன்னோட பிளானை பாழாக்கிட்டேனா? ஏமா, நானே இப்பதான் உன்னை முதல் முறையா பார்க்கவே செய்றேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் பிளானை பாழாக்க முடியும் என்று கேட்டான். நீங்க டைரக்டா என்னோட பிளானை கெடுக்கல, இன்டைரக்டா கெடுத்துட்ட. அந்த பீங்காம் பாட்டில சந்துருவோட கைக்கு போக வச்சது நான் தான். என் தாத்தாவோட பர்த்டே அன்னைக்கு சந்துரு அதை அவருக்கு கிஃப்டா கொடுக்க நினைச்சிருந்தான். அந்த டைம்ல எல்லார் முன்னாடியும் அது ஃபேக்குன்னு சொல்லி நான் உன்னை அசிங்கப்படுத்தியிருப்பேன். ஆனா நீ என்னோட மொத்த பிளானையும் கெடுத்துட்ட. என் திட்டத்தை கெடுத்ததுக்கு நீ எனக்கு காம்பன்சேட் பண்ண வேண்டாமா என்று சௌந்தர்யா விக்ரமின் முகத்தை உற்று பார்த்தபடி சொன்னாள். ஹலோ மேடம், உங்க சண்டைக்கு நடுவுல என்ன எதுக்கு இழுக்கிறீங்க? எனக்கு தோணினதை நான் பண்ணேன், அதுக்கு எதுக்காக நான் உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணணும் என்று விக்ரம் கேட்டான். இங்க பாருங்க மிஸ்டர் விக்ரம், நான் உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நீங்க எனக்காக வேலை பார்த்தீங்கன்னா இனி சந்துரு உங்க பக்கமே வராம நான் பாத்துக்கிறேன் என்று சௌந்தர்யா சொன்னாள். என்னது, நான் உனக்காக வேலை பார்க்கணுமா என்று விக்ரம் கேட்டான். உங்ககிட்ட இப்போதைக்கு வேற ஆப்ஷன் இல்ல மிஸ்டர் விக்ரம் என்று சௌந்தர்யா அவனை பார்த்து அழகாக புன்னகைத்தாள். உங்க ஆஃபர் எனக்கு பிடிக்கல. உங்க கசின் சந்துரு என்னை அட்டாக் பண்ண நினைச்சா பண்ணிக்கிட்டோம். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்துருவை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்று விக்ரம் சொன்னான். சரி, அதை விடு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச விரும்புறேன். என் கூட கார்ல வர முடியுமா என்று சௌந்தர்யா கேட்டாள். அவளை யோசனையுடன் பார்த்த விக்ரம், சரி என்றான். அவனை பார்த்து சிரித்த சௌந்தர்யா காரில் ஏறி அமர்ந்தாள். விக்ரம் அவளை பின்தொடர்ந்து காரில் அமர்ந்தான். இருபது நிமிடத்திற்கு பிறகு கார் ஒரு காஃபி ஷாப் முன்பு நின்றது. அது சௌந்தர்யாவின் சொத்துதான். விக்ரம், உன்னுடைய பழங்கால பொருட்கள் பற்றிய புரிதல், மார்ஷியல் ஆர்ட்ஸ், உன்னோட திறமை, இது எல்லாமே என்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. நீ என்கிட்ட வேலைக்கு சேர்ந்தனா நான் உனக்கு மாதம் ஒரு லட்சம் சம்பளம் தரேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனையால் ஃப்யூச்சரில் உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராமல் பார்த்துக்கிறேன். இப்போ சொல்லு, என்னோட ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கிறியா இல்லை ரிஜெக்ட் பண்ண போறியா என்று சௌந்தர்யா கேட்டாள். நான் யாருக்கு கீழவும் வேலை பார்க்க விரும்பலை, ஸோ உன்னோட ஆஃபரை நான் டிக்ளைன் பண்ணுறேன் என்று விக்ரம் சொன்னான். விக்ரம் தனது ஆஃபரை ஏற்காததால் சௌந்தர்யாவிற்கு கோபம் தாறுமாறாக எகிரியது. ஆனால் அவன் உதவி தனக்கு தேவை என்பதால் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவள், சரி விக்ரம், நான் சொன்னதை பற்றி நல்லா யோசிச்சுப்பாரு. ஒருவேளை உன் மனசு மாறினா இந்தா இதில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணு என்று சௌந்தர்யா ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து அவன் முன்பு வைத்தாள். ஆனால் விக்ரம் அந்த விசிட்டிங் கார்டை திரும்பி கூட பார்க்காமல் அங்கிருந்து கிளம்பத் தொடங்கினான். நான் உன் கூட ஃப்ரெண்டா இருக்க விரும்புகிறேன் விக்ரம் என்று அவன் பின்னால் இருந்து கத்தினாள். நடப்பதை நிறுத்திவிட்டு அவளை திரும்பி பார்த்த விக்ரம், ஆனா நான் உன் ஃப்ரெண்டா இருக்க விரும்பல, I am sorry என்றான். <laughs> உன் கூட ஃப்ரெண்டா இருக்க நான் நினைச்சேன், ஆனா நீ சாக விரும்புற. இப்ப கூட ஒன்றும் லேட் ஆகல, நீ என் ஃப்ரெண்டா இருக்க சம்மதிச்சா நான் உன்னை விட்டுறேன் என்றாள். ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? உங்ககிட்டலாம் எனக்கு பேசக்கூட விருப்பம் இல்லை என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சௌந்தர்யா ஆச்சரியமடைந்தாள். ஏய், உன் மனசுல நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் உன்னை புத்திசாலின்னு நினைச்சேன். உன் புத்திசாலித்தனத்தை என்னோட ஆன்டிக் பிஸ்னஸ்க்கு பயன்படுத்தணும்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்ச அளவுக்கு நீ புத்திசாலி இல்லை. உன் பொண்டாட்டி அவ குடும்பம் முன்னாடி நீ யூஸ்லெஸ்ஸா இருக்க தான் லாய்க்கு. உன்ன மாதிரி ஒருத்தன் கூட பேசி நான் என் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் என்ற சௌந்தர்யா அங்கிருந்த செக்யூரிட்டியிடம், முதல்ல இவனை இங்கிருந்து கூட்டிட்டு போய் நல்லா அட்வைஸ் பண்ணி எங்கேயாவது விட்டுட்டு வாங்க என்றாள். சௌந்தர்யாவின் முகத்தை உற்று பார்த்த விக்ரம் பின்னர் மெதுவாக அவளை நோக்கி செல்லத் தொடங்கினான். அவளின் வார்த்தைகளை அலட்சியம் செய்த விக்ரம் அவளை நெருங்கினான். அதை பார்த்த சௌந்தர்யா அவன் முகத்தை பார்க்க துணிச்சல் இல்லாமல் தன் முகத்தை திருப்பினாள். அவள் தாடையை பிடித்து தன் முகத்தை பார்க்குமாறு செய்த விக்ரம், எனக்கு உங்ககிட்ட வேலை செய்ய விருப்பமில்லை, புரியுதா என்று அவள் கண்களை உற்று பார்த்தபடி சொன்னான். இங்க பார், நீ பார்க்க அழகா இருக்க, நல்லா பேசுற, ஆனா என் கண்ணுக்கு நீ ரொம்ப சின்ன பொண்ணாதான் தெரியுற. அதனால தான் நீ பேசின எதையும் நான் பெருசா எடுத்துக்கல, புரியுதா? இனி தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத, வர்ட்டா என்றவன் சௌந்தர்யாவின் கன்னத்தில் தட்டிவிட்டு சென்றான். சௌந்தர்யா செல்பவனையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பார்த்தா இவனுக்கு சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கு? நான் இவனுக்கு எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன், அதை மறுத்ததோடு மட்டும் இல்லாம என்ன சின்ன பொண்ணுன்னு வேற சொல்லிட்டு போறானே என்று நினைத்த சௌந்தர்யா, ஏ விக்ரம் நில்லு, என்னை பார்த்தா உனக்கு சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கு என்று கத்தினாள். ஆனால் விக்ரம் ஏற்கனவே அங்கிருந்து சென்று இருந்தான். திரும்பி வந்து சோஃபாவில் அமர்ந்த சௌந்தர்யா, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே இன்சல்ட் பண்ணிட்டு போயிருப்பான் என்று கோபத்துடன் நினைத்தவளுக்கு அப்போதுதான் விக்ரம் தன் கன்னத்தை தட்டியது ஞாபகம் வந்தது. இது வரைக்கும் என்னை ஒருத்தன் கூட ஏறெடுத்து பார்த்ததில்ல, எவ்வளவு தைரியம் இருந்தா இவன் என்னையே டச் பண்ணியிருப்பான் என்று நினைத்தவள் கோபத்தில் தன் கைமுஷ்டியை இறுக்கினாள். சௌந்தர்யாவை சிறுவயதில் இருந்தே ஒருவரும் தொட்டதில்லை. அவள் இளவரசியை போன்று வளர்க்கப்பட்டவள். அவள் எங்கு சென்றாலும் குறைந்தபட்சம் அவளை பார்க்கும் தைரியம் கூட யாருக்கும் இல்லை. அனைவரும் அவளை கண்டு பயந்து மரியாதை கொடுப்பர். ஆனால் இந்த விக்ரம் அவளை பார்த்து துளியும் பயப்படவில்லை. அவளையே பயமுறுத்தி விட்டான். அவனால் சௌந்தர்யாவின் ஈகோ காயப்பட்டது. அவள் அது பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது கீழே விழுந்து கிடந்த மூவரும் மெதுவாக எழுந்து அவள் அருகில் வந்து, மேடம், விக்ரம் போயிட்டானா? அவன் ஒன்றும் உங்களை காயப்படுத்தில்லையே, உங்ககிட்ட எதுவும் மிஸ்பிஹேவ் பண்ணலையே என்று கவலையுடன் கேட்டனர். ப்ளீஸ் அவனை பத்தி யாரும் பேசாதீங்க, அவனை பத்தி பேசினாலே என் பிபி இன்க்ரீஸ் ஆகுது என்று சௌந்தர்யா கோபமாக சொன்னாள். சாரி மேடம், உங்க பாடிகார்டான எங்களால உங்களை காப்பாற்ற முடியல என்ற அவள் செக்யூரிட்டிகள் அவள் முன்பு தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டனர். விட்டு தள்ளுங்க, நடந்ததுக்கு உங்களை குறை சொல்ல முடியாது. ஆனா அந்த விக்ரம் எங்க போறான், எங்க வரான், என்ன செய்யறான், இப்படி அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும் என்று சௌந்தர்யா தீவிரமான குரலில் சொன்னாள். ஓகே மேடம், சீக்கிரமா அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறோம் என்று சொல்லிவிட்டு அவள் செக்யூரிட்டிகள் அங்கிருந்து கிளம்பினார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.